அடுத்தபடியாக தேனி கிழக்கு மாவட்ட குருதிக்கொடை பாசறை மாவட்ட பொறுப்பாளர் சுரேஷ் பாண்டி அவர்கள்.
உலக ஆட்டம் கூட்டம் இன்று நடுத்தெருவில் நின்று சட்டம் ஒழுங்கா ஒழுங்குக்காகவும் மின்சார வரிய கட்டணம் உயர்த்துவதை கண்டித்தும் இன்று ஆர்ப்பாட்டத்துக்கு உங்கள் முன்னாடி வேலை வாய்ப்புகளை எல்லாம் விட்டுக்கொண்டு ஐநூறு ஆயிரம் போட்டு இந்த கூட்டத்தை ரெடி பண்ணி உங்கள் முன்னாடி கத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் நீங்கள் எத்தனை நாளைக்கு தான் கேட்டுக்கொண்டுகிட்டே இருக்க போறீர்கள்? ஒரு வீட்டில் உன் தகப்பன் ஆண்டால் உன் வீடு, உன் பக்கத்து வீட்டில் உன் சித்தப்பாவோட மருமகளோட தம்பி ஆண்டாவோ வீட்டை வந்து எப்படி இருக்கும்? அதே மகனுக்கும் அதே பேரனுக்கும் மட்டும்தான் அந்த வீட்டுல உரிமை. அதே போலதான் இன்று தமிழர்களை வெளியேற்றிவிட்டு தெலுங்கர்களுக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு வேலை வாய்ப்பு எங்க இருக்கு? படிக்க வைக்கிறீங்க, வம்பா வேலை செய்றீங்க, காலையில இப்ப ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல வந்து பாடசாலையில வந்து ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வைக்கிறீங்க, அடுத்து கல்லூரியில படிக்க வைக்கிறீங்க, அடுத்து வேலைக்கு என்ன செய்றீங்க? பத்து லட்சம் ரூபாய் அரசு வேலையில பத்து லட்சம் ரூபாய் கொடுக்காம உன்னால வேலை செய்ய முடியுமா? ஒண்ணும் இல்லைங்க. இதே எலக்ட்ரிஷியன், அதாவது மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளிகள், அவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க, எங்களுக்கு நிரந்தர வேலை கொடுங்க, நாங்க இறந்தா எங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு நிதி கொடுங்க. ஆனா நீ என்ன செய்யற? கள்ளச்சாராயத்தின் சட்டவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற. ஆனா ஒரு வீட்டுக்கு பத்து லட்சம் கொடுக்குற. ஒரு வீட்டுல ஒரு வீட்டுக்கு கரண்ட் கொடுக்கறதுக்கு, ஒரு வீட்டுல படிக்கிறதுக்கு கரண்ட் குடிக்கிறாங்க, உன் பிள்ளைக்கு லைட் போடுறதுக்கு வெளிச்சத்துல படிக்கிறாங்க பாரு, அதே கரண்ட் கொடுக்கறதுக்கு அதே தொழிலாளி சாவீனா, அதுக்கு நீ கவர்மெண்ட் என்ன நீ அவனுக்கு என்ன சலுகை கொடுக்குற? அவனுக்கு என்ன நீ நிதி கொடுக்குற? ஒரு ரூபா கொடுக்குறியா? நீ அடுத்தவனை கண்டுக்கிறதே கிடையாது. ஏன் ஏன் எதுக்கு? உனக்கு வேலை வேணும், உனக்கு காசு வேணும். உலகத்துல அம்பானியை விட அதானியை விட பெரிய பணக்காரன் ஆகணும். யாரு? இந்த குடி வந்தவன் யாரு? தெலுங்கர்கள். அப்ப இருந்து யாரு? பாண்டிய மன்னன் வீழ்த்தி நம்மளை ஆண்டுகிற இன்ன வரைக்கும் அவன் ஏன் இன்னும் உனக்கு புரிய மாட்டேங்குது? இன்னும் நீ ஏன் மலைக்குத்தனமா இருக்க? உனக்கு பிள்ளை பற்றிய தகுதி இல்லையா? அதே போல உனக்கு யோசிக்க தகுதி இல்லையா? பிள்ளை பற்றிய தகுதி இருந்தா உனக்கு யோசிக்க தகுதி இருக்கணும்ல. ஏன் உனக்கு பிள்ளை பற்றிய தகுதி இல்லைன்னா உனக்கு யோசிக்க தகுதி இல்லையா? நீயும் பிள்ளை பற்றிருக்கல, யோசி. எதை சரியானவே, எதை கரெக்டானவே, எதை உன் வீட்டு பிள்ளை அடுத்தவனுக்கு வந்தவன் போற எல்லாத்தையும் நீ ஆராய்க்கிற. ஆ? யாரு உன் பிள்ளை, உன் பேரு, உன் குழந்தை? நான் ஆளவன். எனக்கு மேல இங்க யாரு ஆள யாரும் ஆள? உலகத்துக்கே எப்படி ஆளணும், எப்படி ஆட்சி செய்யணும், எப்படி அதிகாரம் செய்யணும், எப்படி ஆளணும் அப்படி சொல்லி கொடுத்தது தான் இன்னைக்கு முன்னும். ஏன் எனக்கு இல்லையா அறிவு? ஏன் உனக்கு இல்லையா? ஏன் நீ யோசிச்சு ஓட்டு போக மாட்டியா? உன் பிள்ளை யாரு, அடுத்த பிள்ளை யாரும் தெரியாதா? உனக்கு தெரியாதா? நீ பெத்த உன் பிள்ளை உனக்கு யாரும் தெரியாதா? ஏன் நீ உன் பிள்ளைய விட்டுட்டு அடுத்த பிள்ளை நீ உன் சோறு விட்டு வளர்க்குற? ஆ? உன் பிள்ளை எங்க அவன்? ரொம்ப படிக்க வச்சு ரொம்ப.